அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பணம் தரும் மந்திர வார்த்தைகளை பத்தி தான் பார்க்க போறோம். பூஜை செய்யும் போது நாம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சக்தி மிக மிக அதிகமா இருக்கும். கடவுளிடம் கேட்கும் போது சில சூட்சுமங்களை அறிந்து கொண்டு சரியான முறையில கேட்டா நாம கேட்ட வரம் கேட்டபடி உடனே கிடைக்குமா? எல்லோர் வீட்லயுமே மகாலட்சுமி தாயை நினைச்சு வழிபாடு செய்வோம். வெள்ளிக்கிழமையும் கூட தான். பெரிய அளவுல பூஜை செய்யலனாலும் பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காண்பீங்க. நம்முடைய எல்லாருடைய தேவைகளும் என்னவா இருக்கு? பணம் தான். இந்த பணம் தான் இன்னைக்கு நம்மை ஆட்டி வைக்குது இல்லையா? பணம் தான் நம்மை ஆளுது. இந்த பண பிரச்சனையில இருந்து வெளிவர, அளவில்லா பணத்தை பெற இன்று பூஜையின் போது நாம சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகம் சார்ந்த தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பணம் தரும் மந்திர வார்த்தை. இன்னைக்கு மகாலட்சுமிக்கு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு முதல்ல பணம் பணம் பணம்னு 3 முறை உங்க வாயால சொல்லிடுங்க. பிறகு அளவில்லாத பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. 3 முறை இல்ல, இந்த வார்த்தைகளை வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் சரி பூஜையின் அப்போ 30 முறை சொன்னாலும் தவறு கிடையாது. நாம சொல்றதுதான் நமக்கு நடக்கும் இல்லையா? அதுலயும் பூஜை செய்யும் போது கடவுளிடம் நாம என்ன கேட்கிறோமோ அதை உடனே அவர் கொடுத்துடுவாரு. கடன் கடன்னு சொல்லி பூஜை பண்ணீங்கன்னா நமக்கு கடனை கொடுத்துடுவாராம். சாமி கும்பிடும் போது வாழ்க்கையில எனக்கு கஷ்டம் கஷ்டம்னு சொன்னா கஷ்டம் தான் உங்களை பின்தொடரும். பணம் பணம்னு சொல்லி பாருங்க, பணம் உங்களை பின்தொடர ஆரம்பிக்கும். இதுதான் வழிபாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சூட்சமமே. இதை புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு நம்ம பண்ணினாலே நம்ம வாழ்க்கையில மகாலட்சுமியோட அருள் ஆசியை நிறைவா பெற முடியுங்க. நம்ம சொன்ன வார்த்தைகளுக்கு பதிலா ஆங்கிலத்தில் கூட இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம். கடவுளுக்கு மொழி எல்லாம் பிரச்சனை கிடையாது, நம்முடைய எண்ண அதிர்வலைகள் தான் முக்கியம். மணி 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 அப்படின்னு சொல்லலாம். Unlimited money follows in my life அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தைகளை கூட நீங்க டெய்லி பயன்படுத்தலாம். தினமும் காலையில எழுந்திரிச்ச உடனே இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க உங்களுடைய வாழ்க்கையில பணம் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குமா, அது பாட்டுக்கு செலவாயிட்டே இருக்கும். அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. கைக்கு செலவுக்கு இப்போ பணம் இருக்கா, சந்தோஷம். ஒரு சில செலவுகளை குறைச்சிக்கிட்டு அந்த பணத்தை நாளைய சேமிப்புக்கு எடுத்து வைக்கிறோமா, சந்தோஷம். இந்த நாளைக்கு கடவுளுக்கு இறைவனுக்கு நன்றி. இவ்வளவுதாங்க. வாழ்க்கை சுலபமா வாழ்ந்துடலாம். நிறைய பேர் சிந்திக்கலாம், எங்களுக்கு ஒரு நாள் வாழ்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு, 100 ரூபாய் வருமானம் இல்லாம நாங்க கஷ்டப்படுறோம்னு. இதுக்கெல்லாம் காரணம் தலைவிதிதான். கிரக சூழ்நிலை அப்படின்னு இருந்தாலும் நீங்க விடாது உழைக்கணும். தெய்வத்தால் ஆகாதேனில் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்றாங்க. தெய்வத்தால் உங்களுக்கு எதுவுமே கொடுக்க முடியாதுனாலும் நீங்க உழைச்சிங்க இல்லையா, ஒரு உழைப்பு, அதற்கான கூலியை கட்டாயம் இந்த பிரபஞ்சம் உங்க கையில கொண்டு வந்து கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவங்க இப்ப நம்ம சொன்ன ஆன்மீகம் சார்ந்த இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பயன்பெறுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.